நமஸ்காரம். சிலர் உடம்பு வாகு பருமனாக இருப்போம், சிலர் மெலிதாக இருப்போம். உயரம் குள்ளம் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வகை. அதவருடைய உடற்பயிற்சி, உணவு வகை, ஜெனட்டிக்காக இருந்து வருவது எல்லாம் சேர்த்து தான் அது முடிவு ஆகிறது. இது உடல். இப்ப இது கேள்வி, நான் என்கிற ஆத்மா உடலுக்குள் இருக்கிறேன், அவர் எந்த அளவு இருப்பார்? அந்தந்த உடலின் அளவு இருப்பேனா? எலியினுடைய ஆத்மா எலி அளவுக்கும், பூனையின் ஆத்மா பூனை அளவுக்கும், யானையின் ஆத்மா யானை அளவுக்கும் இருக்குமா? அப்படியும் இருக்கலாம் என்று ஒரு சம்பிரதாயம் சொல்லுகிறது. அதை வேதாந்திகள் ஏற்கவில்லை. ஏன்? அது இருந்தால்தான் என்ன? ஆத்மா அந்தந்த உடல் அளவுக்கு பெரியவராக இருப்பார் அப்படின்னு ஒத்துக்கொண்டால் சில பல இடைஞ்சல்கள். முதல், சாஸ்திரங்கள் எல்லாம் ஆத்மாவை அணுன்னு சொல்லுகிறது. மிக மிகச் சிறியவர். உடல் என்பது பெரியது. ஆத்மாவுக்கு அளவு சொல்லும் போது வாலாகிர சதபாகஸ்ய சததா கல்பிதஸ்ய ச பாகஸ்ஸ விக்ஞேயா என்று உபனிஷத்து சொல்லுகிறது. ஒரு நெல்லு மணி, ஒரு நெல்லு அதனுடைய வால் பகுதியை மட்டும் துண்டாக்கி அதையும் நூறு கூறாக பிளந்தால் எவ்வளவு சின்னதோ அவ்வளவு சின்னது ஆத்மா என்கிறது. அவ்வளவு சின்னதானவர் எப்படி அந்தந்த உடல் அளவுக்கு இருப்பார்? அதனால் ஆத்மா அணு மிகச் சிறியவர்னு சொன்ன வாக்கியத்தோடு விரோதிக்கும். அந்த வாக்கியம் பொருந்தாது. அவர் சின்னவராகத்தான் இருப்பார். இல்லை, வாக்கியம் இருக்கட்டும் சாஸ்திரம் இருக்கட்டும், நாம் சொல்லித்தான் பார்ப்போமே, அந்தந்த உடல் அளவுக்கு பெரியவராக இருப்பார்னால் அதில் வேறொரு இடைஞ்சல் வரும். இந்த பிறவியில் இந்த உடல் அந்த அளவுக்கு இருக்கலாம். அடுத்த பிறவியில் அதை விட சின்ன உடலோ பெரிய உடலோ கிடைத்தால் அவர் என்ன வளருவாரா தேய்வாரா? வளர்ந்து விட்டு போகட்டுமே தேயட்டுமே என்றால் இப்ப மாறுதலுக்குட்படுகிறாருங்கிற விகாரம் என்பது வந்துவிடும். ஆத்மா மாறுதலுக்கு உட்பட மாட்டார், நிர்விகாரம் என்று சொல்லுவர்.
மாறினால்தானே சின்னவராக இருந்த ஆத்மா பெரியவராக முடியும். அப்பதான் போன பிறவில் யானையாக இருந்தால் இந்த பிறவில் பூனையாக சுருங்க முடியும். அப்படி சுருங்கினால் விகாரம் வந்துவிடும். அவரும் மாறுகிறார். சரி, மாறிவிட்டு போகட்டுமே, விகாரம் இருந்தால் என்னன்னு கேட்டால் அதுதான் ஏற்கனவே உடலுக்கு விகாரம் இருக்கிறதே. உடலை காட்டிலும் வேறுபட்ட ஆத்மா என்றுதான் பார்க்கிறோம். உடல் மாறிக்கொண்டே இருக்கும், ஒவ்வொரு நாளும் மாறும், பத்து வருஷத்துக்கு ஒரு முறை மாறும். ஆனால் ஆத்மா மாற மாட்டார். உடல் அழிந்து போய்விடும், ஆத்மா அழிய மாட்டார். இந்த வேறுபாடுகள் இருக்கிறபடியால் உடலுக்கு மாறுபாடு என்கிற குறை இருக்கிறது, ஆத்மாவுக்கு இல்லை. அது இல்லாதபடியால் தான் அவர் ஒவ்வொரு உடலுக்குள்ளும் வளரவோ தேயவோ முடியாது. அணுன்னு சொல்லுகிறோம், அது மிக மிகச் சிறியது. மகத்து என்று சொன்னால் மிக மிக பெரியது. அந்த மகத்திலேயே கடைசியானதுதான் விபுன்னு சொல்லுவார்கள், பகவான் பரபிரம்மம். அவர் எங்கும் நீக்கமர நிறைந்திருப்பார், எல்லாவற்றுக்கும் தன்னில் இடம் கொடுப்பார். அதான் விபு. ஆனால் அணு தன்னிடத்தில் எதற்கும் இடமெல்லாம் கொடுக்க முடியாது, அவரே சின்னவர். அவருக்கு இருக்கிற அறிவு வேண்டுமானால் உடல் முழுக்க வியாபிக்கும். இப்படி வைத்துக் கொள்ளலாம். ஆத்மா உடலில் ஓரிடத்தில் தான் இருப்பார், அது எவ்வளவு பெரிய உடலாகவும் இருக்கட்டும். ஆனால் அவருடைய ஞான ஒளியானது அந்த உடல் எவ்வளவு பெரியதோ அது முழுக்க வியாபிக்கும், அது முழுக்க நிறைந்திருக்கும். அதனால் தான் உடலில் எங்கு தொட்டாலும் எங்கு அடித்தாலும் கிள்ளினாலும் வலிக்கிறது. அந்த சின்ன ஆத்மாவுடைய ஞானம் இந்த உடல் முழுக்க வியாபிக்கிறது. அதில் யானை உடல் முழுக்க அந்த அளவுக்கு, பூனை உடல் முழுக்க அந்த அளவுக்குன்னு சொல்லலாம். எங்கும் இருக்கிறார்னு சொல்லிவிடலாம். அதே சமயம் அவர் மாற மாட்டார், அவர் சின்னவராக விகாரம் இல்லாமல் தான் இருப்பார். விளக்கு ஓரிடத்தில் தான் இருக்கும், ஆனால் அதனுடைய வெளிச்சம் எங்கும் பரவுகிறது. அதே போல் ஆத்மாவுடைய ஞானம் உடல் முழுக்க பரவி இருக்கும். இனி யாரேனும் கேட்டால் ஆத்மாவின் அளவு என்னவாக இருக்கும், அந்தந்த உடல் அளவுக்கு இருக்குமானால் இல்லை, அவர் அணுவாக அணு அளவுக்குத்தான் இருப்பார், அழிய மாட்டார், அறிவே வடிவானவராக இருப்பார், சூக்ஷ்மமாய் அணுவாய் இருக்கிறார் என்பதுதான் பதில்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.